Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோதுமை ரவையில் ஒரு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து டின்னராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ரவையை வந்து நல்லா சூடான தண்ணியில் ஊற வைக்கணும். இந்த கோதுமை ரவை இதில் போட்டு பாருங்கள், இந்த சூடான தண்ணியை விட்டு நல்லா ஊற வைக்கணும். இந்த மாதிரி வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. இது மூடி இருக்கட்டும். பாருங்கள், அதுக்குள்ளே இந்த கேரட் வந்து துருவி எடுத்துக்கலாம். இந்த மிளகாய் சின்னதாக கட் பண்ணி இஞ்சி பூண்டு, இஞ்சி கூட பூண்டு சேர்த்து இடித்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா மிளகாய் கட் பண்ணியிருக்கேன், இஞ்சி பூண்டு, அடுத்து வந்து கேரட் துருவி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து என்ன அப்படின்னா பாசி பயிரை ஊற வச்சு எடுத்துருக்கேன். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நம்ம எண்ணெயில் விட்டு லைட்டாக வதக்கிடலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்தணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டிடலாம். இப்போ வந்து நம்ம மிளகாய் சேர்த்துட்டோம், உப்பு சேர்த்துட்டோம், காரம் உப்பும் சேர்ந்துட்டு வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். நீங்கள் தேவைன்னா உங்களுக்கு இன்னும் மசாலா ஐட்டங்கள் சேர்க்கணும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வந்துச்சு. இப்போ நம்ம இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம நல்லா ஊறிட்டான்னு பார்க்கலாம். நல்லா ஊறிட்டு இப்போ இதில் கூட நம்ம என்ன பண்ணணும், இந்த கேரட்டும் பாசிப்பயிரையும் உள்ளே போடணும். இப்போ வந்து பாருங்கள், இந்த கலவையை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஒரு ஒரு முந்திரி பருப்பு ஒரு பாதாம் பருப்பு போட்டு இந்த கரண்டியில் வச்சு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஆவியில் வேக விடணும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு இப்படி வச்சிடணும். இப்படி எல்லா குழியுமே நிரப்பணும். பாருங்கள், எல்லாத்தையுமே நம்ம வச்சாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு வேக விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது உடம்புக்கு. கேரட் சேர்த்துருக்கோம், கோதுமை ரவை சேர்த்துருக்கோம். இது செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.